மகாபாரத யுத்தத்துக்கு பிறகு திரௌபதி அஸ்தினாபுரத்திற்கு நகர்வலம் வந்தார். அப்பொழுது குழந்தைகள் அதிகமாகவும் ஆண்கள் குறைவாகவும் பெண்கள் அதிகமாகவும் இருப்பதைக் கண்டு மனம் உடைந்தாள். இதை கிருஷ்ணரிடம் கூறினாள். அப்பொழுது கிருஷ்ணர், திரௌபதி நீதான் மகாபாரத யுத்தத்தில் வெற்றி பெற்று விட்டாயே என்று கிருஷ்ணர் கூறினார். அப்பொழுது திரௌபதி, இந்த யுத்தத்திற்கு நான் மட்டும்தான் காரணமா? என் மீது மட்டும் எல்லோரும் பழி சொல்கிறீர்களே என்றாள். கிருஷ்ணர் மீண்டும் சொன்னார், இங்கே நடந்த அனைத்து சூழலுக்கும் நீதான் காரணம் என்றார். நான் என்ன செய்தேன் கிருஷ்ணா? என் மீது மட்டும் இப்படி பழி போடுகிறாயே? சொல்கிறேன் கேள் திரௌபதி, நீ ஒன்றல்ல இரண்டல்ல மூன்று தவறு செய்திருக்கிறாய். முதல் தவறு, நீ உன்னுடைய சுயம்வரத்தில் கர்ணனை அவமானப்படுத்தியது. இரண்டாவது தவறு, குந்தி 5 மகன்களுக்கு கணவராக சொன்ன பொழுது நீ நிராகரித்திருக்க வேண்டும். மூன்றாவது தவறு, அரண்மனையில் பார்வையற்றவரின் மகன்கள் குருடர்களாக இருப்பார்கள் என்று துரியோதனை சொன்னது. அதனால்தான் சொல்கிறேன் திரௌபதி, நாம் சொல்லும் சொல்லிலும் செயலிலும் கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் துன்பம் நம்மை தேடி வரும். இதை கேட்ட திரௌபதி மிகவும் நம் உடைந்து போனார். இதனால்தான் சொல்கிறோம், ஒரு வார்த்தை கொல்லும், ஒரு வார்த்தை வெல்லும் என்று.